50% மார்க் வாங்கணும், 50 மார்க் வாங்கியிருந்தா நீ இந்த எக்ஸாம் எழுதலாம். எழுதி பாஸ் ஆகிட்டீங்கன்னா, பாஸ் ஆகுறதுன்னா நீ உங்களுக்கு ரொம்ப குறைந்த இடஒதுக்கீட்டிலே உங்களுக்கு சீட் அலாட் பண்ணிடுவாங்க அந்த கம்யூனிட்டி வைஸ். சரியா? அதனால தான் அந்த எக்ஸாம்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அரசாங்கம் ஒரு சலுகை கொடுக்குது, ஃப்ரீயாக ஒன்று கொடுக்குது. என்னது என்னது? 12 முடிச்சவங்க லேப்டாப், ஃப்ரீ லேப்டாப்பு கொடுக்குறாங்க. இப்போ வந்து லேட்டஸ்டாக எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அது எலெக்ஷனுக்காகவோ என்னன்னு தெரியல. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பிள்ளைங்களுமே அந்த லேப்டாப் வாங்கினாங்க. சரி, ஓகே. எஸ்சி எஸ்டி அந்த கோட்டா இருக்கு இல்லையா, அதுல கியூட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. இது வந்து ஆர்ட்ஸ் குரூப் பிள்ளைங்களும் எழுதலாம், பயோமேக்ஸ் குரூப் பிள்ளைங்களும் எழுதலாம். குறைந்தபட்சமா நீ எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும்? இப்போ சொன்னேன்ல, ஐஎம்யூ சிஇடி அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனா உன்னுடைய மார்க் எவ்வளவு இருந்தா உனக்கு சீட் கிடைக்கும்? 40%.
இங்கிட்டு வா, உட்காரு.
140 மார்க் எடுத்தாலே என்ன ஆகிடும் உனக்கு சீட்டு?
கீழே விழுந்தாத்தீங்க.
உன்னைய மாதிரி நிறைய பேர் இல்லாம இருக்கும். நீ மட்டும் தான் எழுதியிருக்க அப்படின்னா நீ 40 மார்க் தான் வாங்கிட்டோன்னா உனக்கு சீட்டு கன்ஃபார்ம்.
உட்காரு.
ஜேஇஇ எக்ஸாம் எதுக்காக எழுதணும்? எந்த படிப்பு படிக்கிறதுக்காக? என்ன படிப்பேன்? இன்ஜினியரிங். அப்ளை பண்ணியிருக்க இன்ஜினியரிங், பொறியியல் படிப்பு படிக்கிறதுக்காக இது. சில கொஞ்சம் கொஸ்டின் தான் சொல்லியிருக்கு, நிறைய கொஸ்டின் கேட்க சொன்னாங்க. நேரம் இல்லாததுனால நான் கொஞ்சமாக முடிச்சிட்டேன். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் நீங்க மட்டும் எழுதுறீங்க, உங்களுக்குரிய உறுதிமொழி. அதை நான் சொல்ல சொல்ல நீங்க திருப்பி சொல்லுங்க. உறுதிமொழி எடுத்துக்கோங்க. பேரண்ட்ஸ் கை நீட்டிக்கோங்க. சொல்ல கேக்குது இல்லையா? கல்வியே எங்கள் குழந்தையின் எதிர்காலம். எங்கள் குழந்தையின் கல்வி கனவுகளை
எங்கள் குழந்தைகளின் கல்வி கனவுகளை புரிந்து கொண்டு அவர்களின் திறன்கள், ஆர்வங்கள், இலக்குகளை மதித்து
புரிந்து கொண்டு அவர்களின் திறன்கள், ஆர்வங்கள், இலக்குகளை மதித்து உயர்கல்வி நோக்கி செல்லும் பயணத்தில்
உயர்கல்வி நோக்கி செல்லும் பயணத்தில்
அவர்களுக்கு முழுமையான ஆதரவு அளிப்போம்.
அவர்களுக்கு முழுமையான ஆதரவு அளிப்போம்.
பள்ளி கல்வியை உறுதியுடன் முடிக்கவும்,
பள்ளிக் கல்வியை உறுதியுடன் முடிக்கவும்,
சரியான கல்வி பாதையை தெரிவு செய்யவும்
சரியான கல்வி பாதையை தேர்வு செய்யவும்
வழிகாட்டி ஊக்கமளித்து துணை நிற்போம்.
வழிகாட்டி ஊக்கமளித்து துணை நிற்போம்.
பொருளாதார சமூக சவால்கள் இருந்தாலும்
பொருளாதார சமூக
கல்வியே முன்னேற்றத்தின் வழி என நம்பி எங்கள் குழந்தை உயர்கல்வியில் சேர
கல்வியே முன்னேற்றத்தின் வழி என நம்பி எங்கள் குழந்தை உயர்கல்வியில் சேர
தேவையான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
தேவையான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
இன்று எங்கள் குழந்தையின் உயர்கல்வி கனவை
இன்று எங்கள் குழந்தைகளின் உயர்கல்வி கனவை
எங்களது கனவாக ஏற்று
எங்களது கனவாக ஏற்று அதை நனவாக்க
அதை நனவாக்க உறுதியாக துணை நிற்போம் என்று
உறுதியாக துணை நிற்போம் என்று
உளமாற உறுதியளிக்கிறோம்.
உளமாற உறுதியளிக்கிறோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் கை நீட்டிக்கோ. இல்ல போட்டோ ஒன்று வீடியோ ஒன்று. நான் உயர்கல்வியை என் வாழ்வின் இலக்காக ஏற்று என் திறன்கள், ஆர்வங்கள், கனவுகளை உணர்ந்து சரியான கல்வி பாதையை தெரிவு செய்வேன். பள்ளி கல்வியை உறுதியுடன் முடித்து கல்லூரி மற்றும் உயர்கல்வி வாய்ப்புகளை அறிந்து திட்டமிட்டு தன்னம்பிக்கையுடன் உயர்கல்வியை தொடர்வேன் என உறுதியேற்கிறேன். சமூக பொருளாதார சவால்களை தாண்டி கல்வி வழியாக என் வாழ்க்கையை உயர்த்தி என் பள்ளிக்கும் என் குடும்பத்திற்கும் என் சமூகத்திற்கும் பெருமை சேர்ப்பேன். உயர்கல்வி வழிகாட்டி திட்டத்தின் உறுதுணையால் எனது விருப்பத்திற்கேற்ற உயர்கல்வியை தேர்ந்தெடுத்து வேலைக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் தயாரான பொறுப்புள்ள மாணவனாக இருப்பேன். இன்று இங்கே உயர்கல்வியை என் கனவாக ஏற்று அதை நிச்சயமாக அடைவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடன் பணியாற்றும் சக ஆசிரியர்களுக்கும் என் மாணவ செல்வங்களுக்கும் என் முன்னாள் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய அழைப்பை ஏற்று அவங்களுடைய பணியை ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்ததற்காக முதற்கண் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு.
மற்றும் பெற்றோர்கள் உங்களோட வேலையை போட்டு இங்கே வந்து நாங்கள் கொடுத்தோன்ற ஒரே காரணத்துக்காக உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றி ஏதாவது எழுதுங்க.
உங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
இதுவரை அமைதி காத்த மாணவ செல்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பேக் சைட்ல யாராவது ஒரு ஆள் எழுதுங்க, ஆள் கொஞ்சம் எழுதி கையெழுத்து போடுங்க. ஒருத்தர் எழுதுனா கூட எல்லாரும் கையெழுத்து போட்டுக்கலாம். நீங்க உங்களுடைய இதை வந்து சொல்லுங்க.
இங்க வந்து சொல்லுங்க. இப்ப வந்திருக்கீங்கல்ல, சொல்லுங்க வாங்க.
ஏதாவது ஒண்ணு ரெண்டு வரிகளை
பேசுறீங்கல்ல, பேசுங்க. உங்களுடைய சாய்ஸ், உங்களுக்கான நேரம். வாங்க.
ஐயா,
எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா ஒழுக்கத்தை நல்லா கற்றுக்கோங்க. படிக்கிறது இப்போ உங்கள் வேலை வந்து படிக்கிறது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அது வந்து பேரண்ட்ஸ் விட்டு விட்டு தூங்குறது அந்த தான் முதல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கோங்க. நீங்கள் நல்லா படித்தா தான் மேலே உங்களால் போக முடியும். என் பொண்ணு இப்போ நல்லா சொல்லுவேன், நல்லா படித்தா, நல்லா மார்க் எடுத்தா,
இளம இருக்கானடா தெரியல.
இப்போ
இங்க பாரு,
நல்லா படிக்கிறான்.
நான் ஆச்சி போய் பேசுவேன் அப்ப பக்கத்துல என்ன பிடிச்சிக்கோ, ஃபுல்லா கையை மறைச்சிடாது.
விளையாட்டுனா விளையாட்டுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி படிப்புலையும் கவனமாக இருக்கணும். படிப்பில் என் பொண்ணு வந்து படிப்புலையும் கவனமாக இருந்துச்சு, விளையாட்டுலையும் கவனமாக இருந்துச்சு. இப்போ என் பையனும் அது மாதிரி தான் இருக்கான். நீங்கள் அந்த மாதிரி படிங்க, நல்லா ஒழுக்கத்தை கற்றுக்கோங்க.
இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து அதாவது எங்கள் வீட்டில் வந்து எனக்கு வந்து 6 குழந்தைகள். 6 குழந்தைகளையும் நான் வந்து ஒரு நல்ல முறையில் எல்லா பிள்ளைகளையுமே மூத்தவன் வந்து பிஇ முடித்து எம்பிஏ முடித்து அவன் ஒரு சொந்த தொழில் வச்சிருக்கான். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு பாப்பாவை வந்து பிஏ படித்து எம்ஏ படித்து அதுக்கடுத்து பிஎட் முடித்து இப்போ வந்து ஒரு லெக்சராக இருக்கிறாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, தனியாரில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒரு பையன், மூணாவது பையன், அவன் வந்து பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். முடிச்சுட்டு இப்போ ஐடி கம்பெனியில் 1,10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான் மூணாவது பையன். நாலாவது பையன் பொண்ணு வந்து போலீஸ் வேலை செய்கிறான். அஞ்சாவது பையன் வந்து இப்போ பிஇ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான் போடி நாயக்கனூரில். அடுத்த ஆறாவது பொண்ணு போடி நாயக்கனூர்ல இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கா.
இப்படி நான் ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். ரொம்ப கஷ்டத்தின் மத்தியிலும் எங்க பிள்ளைங்களை நான் வேலைக்கு போகவே விடலை. 24 வயசு ஆகிற வரைக்கும் நான் எந்த பிள்ளைங்களையுமே வேலைக்கு போன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேட்டா வேலைக்கு போவாங்க, போன உடனே கையில சம்பளம் வாங்குவாங்க. அந்த சம்பளத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு அதை தான் வாங்கணும், இது நமக்கு தேவையில்ல, கை நிறைய துட்டு வருது, நமக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது படிப்பை வந்து நல்ல முறையில அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு வைராக்கியத்துல நான் எந்த பிள்ளைங்களுமே இது வரைக்கும் நான் வேலைக்கு போன்னு சொன்னதே கிடையாது. டைரக்டா நேரா போய் வேலை தான் செய்வாங்க. எல்லா பிள்ளைகளும் இப்ப 4 பிள்ளைங்க வேலை செய்யுது, 4 பிள்ளைங்களுமே நல்ல ஒரு வேலையில இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு தாய்மார்களும் பிள்ளைகளுக்கு நல்லா நம்ம கஷ்டம் இருக்கும், 1000 கஷ்டம் இருக்கும். ஆனாலும் நம்ம பிள்ளைகளோட ஒரு வருங்காலம் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். அதனால எல்லாருமே பிள்ளைகளை வந்து முதலிடம் கொடுங்க, வேலையை முதலிடம் கொடுக்காதவங்க. வேலைக்கு நம்ம அங்க அப்படி 8 மணிக்கு நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு வராதுங்க. ஒரு சில பிள்ளைங்க, ஒரு நல்ல பிள்ளைங்க வந்துடுவாங்க. ஒரு சில பிள்ளைங்க வந்து நீங்க வேலைக்கு போயிருவீங்க, அவங்க ஸ்கூலுக்கு போறேன்னு பயந்துட்டு வருவாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டாங்க, அங்கங்க சுத்திட்டு அலைவாங்க. அதனால பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு நல்ல ஒரு ஸ்டடியா ஆகிற வரைக்கும் நீங்க ஒரு சொந்த தொழில் பாருங்க. ஏதாச்சும் நம்மளால முடிஞ்ச மட்டும் இல்ல லேட்டா போற ஆபீஸுக்கு போங்க. முதல்ல வந்து குழந்தைங்களை நல்லா பாருங்க. அதுதான் தாய்க்கு. தகப்பன் வந்து நம்ம வந்து அதை சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்க வந்து சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு கொடுக்கணும். பெற்றோர்கள் வந்து பிள்ளைய வந்து கவனிக்கணும். இதுக்கு முதலிடம் கொடுங்க. நான் நிறைய தாய் தகப்பன்மார்களை பார்க்குறேன், பிள்ளைங்க எப்படியும் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஓடிடுறாங்க. ஆனா பிள்ளைங்க ஒரு சில பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது. தயவு செய்து அப்படி செய்யாதவங்க. பிள்ளைங்களும் அப்படித்தான். பிள்ளைங்க வந்து தாய் தகப்பன் எப்ப நமக்கு இது பண்ணுவாங்க செய்வாங்கன்றதெல்லாம் நினைக்க கூடாது. நீங்க வந்து நல்ல முறையில படிக்கணும், நல்ல ஒரு தொழிலுக்கு முன்னிலைக்கு வந்து நிக்கணும். 12 படிக்கிற வரைக்கும் கட்சியா இந்த அதான் இதான்னு சொல்லிட்டு போகாம நல்ல தலைமுடியை நல்லா வெட்டுங்க. இந்த பெற்றோர்கள் சொன்ன மாதிரி அவங்களால திருத்தவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. தயவு செய்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிங்க, ஆசிரியருக்கு கீழ்ப்படிங்க, நல்ல முறையில நீங்க நடக்கணும். ஏன்னா நடந்து அதுக்கு மேல நீங்க ஒரு 3 வருஷமா 4 வருஷமா காலேஜ் போன பிறகு நீங்க கட்சியில இறங்கினாலும் சரி, இல்ல சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, இல்ல இன்ஜினியரிங் போனாலும் சரி, அது உங்க பிரியம். 12 முடிக்கிற வரைக்கும் உங்களுடைய இதை நல்ல முறைக்கு நீங்க வச்சுக்கோங்க தயவு செய்து. சரியா?
அடுத்து வாங்க.
வாங்கம்மா, நீங்க அம்மா எல்லாம் வந்துட்டாங்கல்ல, பாண்டியராஜ் அப்பா ஜெகதார் எங்க? வாங்க வாங்க வாங்க. நீங்க அம்மா துணை தலைவர் அம்மா, முத்துலட்சுமி அம்மா வாங்க, பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைங்க வீட்டுக்கு வாங்க, ஒழுக்கமா வாங்க, ஒழுக்கமா பேசுங்க. வீட்டுக்கு வந்தா ஹோம் ஒர்க் எழுதுறது இல்ல, படிக்கிறது இல்ல, ஒரே போன் எடுத்து அது என்னது இப்ப free fire game, free fire game விளையாடுறது. அப்புறம் நம்ம சொல்றதை எதுவும் கேட்கறது இல்ல, வைக்கிறது இல்ல. கேட்டா மிஸ்ஸிட்ட கேட்டா நான் ஸ்கூலுக்கு வந்து வீட்டுல எழுதுனேன், படிச்சேன், நீ கேட்டா அப்படி சொல்லிருங்கன்னு சொல்லி சொல்லிடுதுங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி நிறைய நடக்குது. என்ன சொல்றாங்க சதீஷ் அவன்.
வாங்கய்யா, ஜென்ஸ் இவ ஹரிகரன் அப்பா எல்லாம் இருக்காங்கல்ல, வாங்க. வெளியூருக்காரா? மருதமணி இவங்க அப்பா இருக்காங்கல்ல. நவீன் நவீன். அப்புறம் என்னைய சொல்லலையே, அம்மா மட்டும் சொன்னாங்களே, பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாதுல்ல. எல்லாரும் வாங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்க அப்பதே கத்துனீங்கல்ல எல்லாரும், அதை சொல்லுங்க இதை சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பிள்ளைகள்ட்ட.
அனைவருக்கும் ரொம்ப வணக்கம். பிள்ளைங்க எல்லாமே நல்ல பிள்ளைங்க தான். நம்மளும் கொஞ்சம் அன்பா பிள்ளைங்ககிட்ட பேசும்போது நல்ல ஒழுக்கங்கள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பிள்ளைங்க கோவத்தை கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். செல்போன் கொஞ்சம் நோண்டாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை நாங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ண எங்களுக்கு மித்தபடி எல்லா திட்டங்களும் மீட்டிங் எல்லாமே நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இனிமே வர்றதுன்றது சொல்லவும் முடியாது. இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த முன்னாள் படிச்ச பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்கள பார்த்து நீங்க வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் வரணும், அதை நாங்க ரொம்ப விரும்புறோம். ரொம்ப நன்றி.
நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு இந்த மீட்டிங் வச்சதில் உங்களுக்கு இந்த மீட்டிங் வைக்கிறாங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். டீச்சர்ஸுகள் சார் எல்லாமே ரொம்ப வருத்தப்படுறாங்க உங்களை வச்சுட்டு. நாங்கள் கஷ்டப்படுறோம் என்னமோ, அவங்க அதுக்கு மேலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பார்த்து மேலே அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நல்லபடியாக இருங்க. இதுதான் உங்களுக்கு ஸ்கூல் லைஃப் திருப்பி வந்து கிடைச்சாலும் வராது. நாங்கள் இப்போ வருத்தப்படுறோம், அது உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். இல்லைம்மா, உண்மைக்கே தான் எங்களுக்குலாம் இந்த அளவுக்கு மீட்டிங் வச்சு செஞ்சது இல்லை.
எவ்வளவோ இந்த கெஸ்ட் வந்ததுக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. இந்த டீச்சர் மாதிரி எனக்கு யாருமே கொண்டு வரல, இப்ப வரைக்கும் டெவலப்பா கொண்டு வரல.
ஆனா பெற்றவங்க இங்க ரொம்ப நோவடிக்கிறாங்க.
ஆனா பிள்ளைங்க அதை நடந்துக்கிறோம் பொறுத்திட்டு இருக்குங்க. இந்த இப்பயே இவ்வளவு பேர் பிள்ளைங்க இருந்தா இப்ப 5-6 பையங்க வெளியே போயிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன
என்ன
டீச்சர்ஸ் அவங்க பிள்ளைகளை ஏதாவது ஒரு நல்ல டெவலப் பண்ணி கொண்டு வந்துருவோம், நல்ல லெவலுக்கு வரட்டும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. பிள்ளைங்க போட்டு போயிடுறாங்க.
இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் வர முயற்சி போட்டு வரணும்.
இவங்களுக்காக இவங்க நல்லதுன்னு தான் பண்றாங்க.
என்ன இல்லம்மா, அவ்வளவு மனசு
சரி, பெற்றோர்கள் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கடைசியா முடிச்சுக்கலாம். அதுல எழுதாதவங்க அதுல கையெழுத்து மட்டும் போட்டுருங்க. ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க, கடைசியில போகும்போது போட்டுக்கோங்க. இப்ப தேசிய கீதம் பாடிடலாம். எழுந்துருங்க.
இல்ல போட்டாச்சு. இல்ல அந்த அளவுக்கு இன்னொரு பேருக்கு எழுதணும் அழகா. போட்டாச்சு. இன்னொரு தடவை எழுதுமான்னு. இல்ல எவ்வளவு இருக்கு எழுதணும் அழகா.
பாரத பாக்ய விதாதா சிந்து குஜராத் மராட்டா திராவிட உத்கல கங்கா யமுனா ரங்கா உச்சல ஜலதி தரங்கா தவ சுவாசி சமாகே ஜாகே தவ ஜெய காதா ஜனகண மங்கள நாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா ஜெய கே ஜெய கே ஜெய கே ஜெய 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 கே.
வருகை புரிந்த அனைவருக்கும் பள்ளியின் சார்பிலும் தலைமை ஆசிரியர் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா. உங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக உங்க.